அப்படியே போங்க. அப்படியே நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க. இன்னும் கொஞ்சம் முன்ன போங்க. ஆ நிப்பாட்டுங்க. எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா. ஆ இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு மழையில எல்லாம் கறி சாப்பாடு, கறியெல்லாம் சாப்பிட்டீங்களா? இல்லை இல்லை. சரி, உங்களுக்கு வந்து சிங் சிங்கப்பூர் அன்பில் வந்து இந்த மழை காரணமாக அந்த மழை முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து தீபாவளி விருந்து வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சந்தோஷமா எல்லாம் கிளாப் பண்ணுங்க. இந்த வாரம் எடுத்து வந்து எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. ஓப்பன் பண்ணுப்பா. ஆ எடுப்பா.
ஒண்ணுமே இல்லை, குண்டா எல்லாம் மேலே கீழே இறக்காதீங்க, அப்படியே மேலே வச்சுக்கோங்க. சாப்பாடு மட்டும் வாரி மட்டும் கொடுங்க.
ம் இல்லை, அவங்களுக்கு டைம் ஆகிடும். நீ கீழே வச்சுருவோம்.
ஓ, அவங்க போயிடுவாங்களா?
ஆமாம், கீழே இறக்குங்க, இறக்குங்க.
சரி சரி, ஓகே. இருக்கா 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 அந்த பக்கம்.
ஆ வா, அப்படியே வைங்க, அப்படியே வைங்க.
இந்த பக்கம் நான் இல்ல,
ம் இறக்குங்க. இந்தாங்கம்மா, எல்லாம் இறக்குங்கப்பா. குழம்பு கரண்டி எடு.
கொஞ்சம் கடிக்குதோ கடிக்குதோ அது வார
ம் ம் எடுத்துக்கோ. காட்டுப்பா, காட்டுப்பா. இறக்குங்க, இறக்கு.
அப்படியே ரெண்டு பேரும் பிடிக்கலாம்.
ரொம்ப நன்றிப்பா. எங்க ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. இந்தாங்க, எட்நூறுபா இருக்கு. ரொம்ப நன்றி. பார்த்து போங்க. வாப்பா, ஒரு ஆள் தண்ணி கேன் கொடுத்துருங்க. வாங்க. அண்ணக்குட்டில் ஒரு ஆள் சாப்பாடு போட்டு ரெடியாக வைங்க. கொஞ்சம் நேரம் இருக்குமா? இந்தாங்கம்மா, ரெண்டு ரெண்டு பேரை கிழிச்சுக்கோங்க. இந்தாங்கம்மா, அம்மா இந்தாங்கம்மா.
கூடியாயிரம் வராங்க, மது வருது.
இந்தாங்கம்மா. வாப்பா,
அந்த பாப்பா ஒண்ணு
டக்குன்னு வாங்க, டக்குன்னு வாங்க.
அக்கா
இந்த தர தர இந்தாப்பா. இந்த என்ன ஆறுவீங்க. இந்தா இந்தாப்பா, கோச்சிக்காதீங்க. இந்தாங்கம்மா. போப்பா, பின்னாடி போய. தண்ணி கேன் தண்ணி கேன் கொடுக்கலையா? இந்த கொடுக்குறாங்க. இந்தாம்மா இந்தாம்மா அம்மா, ரச ஜக்கில் வச்சுக்கோங்க.
ரெண்டு இலை கொடுங்க. நல்லா இல்லை, ரெண்டு ரெண்டு இலை.
இந்த வாரேன் போ. இந்தாப்பா, இந்தாம்மா தண்ணி கேன் கொடுங்க, தண்ணி கேன் கொடுங்க. வாப்பா, இந்தாங்கப்பா இந்தாங்கப்பா.
அக்கா அக்கா சூட் வைக்கலாமா?
ஆ இதோ நான் நான் வரேன். வைங்க வைங்க. இந்தாங்கப்பா. வேற வேலை இல்லைப்பா. இந்தா எடுத்துக்கோங்க. அங்கே கொடு, பசங்கிட்ட கொடுங்க. இந்தாங்கப்பா, எல்லாம் பாதி பாதி எடுத்துக்கோங்க.
அக்கா ரோஜாக்கா கூப்பிடுறாங்க.
இந்த பாரு, கொடுப்பா கொடுப்பா, இலை கொடுப்பா, இலை கொடுப்பா, இலை கொடுங்க.
ஏ இலை கொடு சொல்லுவோம்.
பா, அங்கே வைக்காதீங்க, வெறும் இதுவாக இருக்கு. அந்த இந்தாம்மா இந்தாம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க பா.
அந்த குழந்தை
இந்தாங்க, கட் பண்ண கேசரி வச்சிடுறேன், வாங்க. தள்ளுங்கம்மா தள்ளுங்கம்மா.
பால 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 பால
அம்மா நடுவில் உட்காரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்.
இடம் இல்லை, வெறும் பூச்சி தானே இருக்கு, அதனால உட்காந்து
அக்கா பட்டு பட்டு எடுத்துருவாக்கா, ரொம்ப லேட் பண்றீங்க.
ஆ ஆ பாருப்பா.
வெய்யம்மா.
தண்ணி.
கொஞ்சம் ஜருக.
அதுக்கு மேல இருக்கா?
என் பொண்ணுக்கு வைக்கவே இல்லை.
அது விட்டுருங்க, அது இந்த பக்கம் பாத்துக்கோங்க. சாப்பிட்டு போடுங்க. இந்தாங்க.
ஆ, அதை அப்படியே போடுங்க.
போ, நீ போட, நீ போட, கொஞ்சம் கொஞ்சமா இடம்.
இப்ப வைப்ப வைப்ப அந்த பக்கம். அப்பா எல்லாருக்கும் வரணும் ஃபுல்லா. பஸ்.
ஏ, இரு, இரு, இரு. போடா போடா. நாங்க சரி.
எப்ப இன்னொரு குண்டான்ல சாப்பாடு போடுங்க, இன்னொரு குண்டான்ல சாப்பாடு போடுங்க.
ரொம்ப பூச்சா இருக்குது, அதனால குழந்தை ரொம்ப பயப்படுதுப்பா. இந்த போடு சாப்பாடு.
சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க. இதை போட்டு கொடுத்துட்டு எடுத்துட்டு வாங்க.
கையில கொஞ்சம் போடா.
பாருப்பா,
పాలు మధ్య భీమేశ్వర దా సిక్కుంటాడు అదా నీళ్ళు అవు మర పడిగిండ్రు అన్న భీమిస్తే పోయినప్పుడు అక్కడ పోలే.
யாரும் தண்ணி கேனை ஓப்பன் பண்ணி வைக்காதீங்க, ஊத்திக்கோ. அம்மா
కాలేజ్.
அம்மா கறி குழம்பு கொடுங்க. வந்துடுறேன்.
నాకు కదా కింద పాడిదా போடுங்க.
ஆண்டி பக்கத்துல.
போடியம்மா கறி ஒண்ணு
இந்த வர வர வர.
போடியம்மா.
ஆ. அப்படியே வாப்பல்ல பண்ணிட்டு இந்தாப்பா, இதை ஊத்துப்பா ஊத்துப்பா டக்குன்னு. எப்பா அப்படியே அங்கே காட்டுப்பா, சோறு போட்டுருப்பா. அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க சாப்பாடு. எனக்கு நீங்க ரெண்டு பேருமே, நீங்க ரெண்டு பேரும் வாங்க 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 வாங்க. பா. ஆ. அவங்க கத்துறத விடு, ஆன்ட்டி சொல்றத கவனி.
கறி கறே போடுறாங்கப்பா ரோஜாக்கா, பாவம் கறி கறே போடுறது போதும். குழம்பு தான்.
பா, இந்தாப்பா கறி குழம்பு ஊத்துப்பா, ஊத்தி கொடுங்க சக்கல. இந்த குழம்பு குழம்பு. எப்ப அங்க உள்ள, எப்ப அங்க பத்தாத உங்களுக்கு போடுப்பா. பா.
கொஞ்சம் ஆ இது பண்ணு.
ஒரு நிமிஷம் மனுவிய போய்
யாருக்கு
கறி போடுங்க.
தீபாவளி இது போட்டேன்டா. அப்படியே போ, முன்னாடி போ, பார்த்து போ, போயிட்டே இரு போயிட்டே இரு.
வேணாம் வேணாம்டா.
ஆ டேய் சந்தோஷே, இங்க பாரு. ரச ரசம் ஊத்துங்க.
நிறைய போடுங்க, கறி போடுங்க.
ஆ
போடுங்க கறி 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 போடு.
போட்டிருக்கும் பாரு, சாப்பிடு.
அக்கா கொஞ்சம் குழம்பு மட்டும் ஊத்துங்களேன்க்கா.
வாப்பா, அப்படியே போ, அப்படியே பேக் போப்பா. பா
சாப்பிட்டு தான் இருக்கிறோம். எங்க இருக்கிற?
எடுத்துக்கம்மா. சோறை கும்மியாம நல்லா படுக்க போடுங்க, அழகா படுக்க போடுறீ.
அக்கா, பத்து
இன்னும் இன்னொரு இது இருக்கு பாருங்க, இது மாதிரி
இல்ல இல்ல எடுத்துட்டு வரல, ஒண்ணே ஒண்ணா இருக்குது.
அக்கா கொஞ்சோண்டு போடுங்களாக்கா.
பாருப்பா, இங்க பாரு ஆண்டி.
அக்கா ஒரே ஒரு கறி போடுங்க.
बोटी है कारण तो बोल लगते।
குழம்பு ஊத்துக்கா.
குழம்பு தான் வரமாட்டேங்குதுடி. இந்த பாரு, இந்த அம்மா குழி கிண்டி வச்சு. எந்த ஊர் குழி இது? கூட்ரோட் குழி. ஆ வாப்பா வாப்பா வாப்பா.
ஜக்குங்க.
இந்த ஒரு ஜக்கு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
ஒரு கொஞ்சம் குழம்பு மட்டும் ஊத்துங்க போதும். ஆ
ஒரு நிமிஷம்.
குரல் கொடுங்க, குரல் கொடுங்க.
மூடியாங்க மூடியாங்க. அம்மா அம்மா இப்படி வாம்மா.
இப்படி கிட்ட கிட்ட உக்காந்தா எப்படி
இது எங்க கோயம்பு நாங்க போட்டு சாப்பிடுறோம். காலையில பானி சின்ன பாய் மீனா
அக்கா கறி.
அந்த கோயம்பு
எப்படி ஊத்துறது? இப்படி இருந்தா
வாக்கா என்ன வை.
அக்கா இதுல ஒன்று ரெண்டு பீஸ் போடு.
அக்கா இதுல வைக்கா. அக்கா குழம்பு போடுக்கா.
அக்கா எனக்கு ஊத்தவே இல்லை.
அக்கா ரெண்டு பீஸ் போடுக்கா. அக்கா
அக்கா இதுல வை.
அக்கா
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
வாங்கப்பா.
எல்லாம் எடுத்துக்கோங்க அவங்க அவங்க.
நல்லா இருக்காம்மா? எல்லாம் நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்குக்கா, சூப்பரா இருக்குக்கா.
கொடு.
மீனக்கா மீனக்கா சாப்பிடுங்கக்கா.
எல்லாம் சாப்பிட்டீங்களாம்மா? ஒரு எல்லாரும் சாப்பிட்டீங்களாம்மா? எல்லாருக்கும் நல்லா இருந்ததா? சரி. ஆ, இந்த இந்த விருந்து என்ன விருதுன்னு தெரியுமா? நம்ம சிங்கப்பூரை சேர்ந்தவங்க இந்த தீபாவளிக்கு சிங்கப்பூர் அன்பு இல்லம் சேர்ந்தவங்க உங்களுக்கு இந்த தீபாவளி விருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு? எல்லாரும் ஒரு உற்சாகமா ஒரு கை தட்டுங்க, சந்தோஷமா. யூடியூப்ல இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அன்பு இல்லம் சார்பாக இன்று நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, சென்னை ரெடில்ஸ் அடுத்த ஆஹ் தாமரைப்பாக்கம் கூற்றோடு பக்கத்துல இருக்கிற அணைக்கட்டுன்ற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஆதரவற்ற மக்களுக்கு இன்று நம்ம சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் சார்பாக ரொம்ப சிறப்பான முறையில இன்னைக்கு இந்த தீபாவளி விருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் சாப்பிட்ருப்பாங்க. அவங்களோட வாழ்த்துக்கள், அவங்களோட வயிறார இந்த ஒரு அன்னதானத்தை அள்ளி கொடுத்த நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் சார்பாக எல்லாரோட வாழ்த்துக்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் இதே மாதிரி பல பல நிகழ்ச்சிகளை நீங்க வந்து பல தீபாவளிக்கு நீங்க வந்து ஆஹ், நிறைய விருந்துகள் வந்து நீங்க கொடுக்கணுன்றது மக்களோட கோரிக்கை. கண்டிப்பா மழை காரணமாக லேட்டா வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஆஹ் வருட வருட தீபாவளிக்கு நீங்க வந்து மக்களுக்கு இந்த மாதிரி வந்து ஆதரவற்றோருக்கு செய்யணும்னு மக்களுங்க ஒரு கோரிக்கை கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு. ஆஹ் சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கிட்ட சொல்லக்கூடிய வார்த்தைகள் எதுவுமே கிடையாது. ரொம்ப நன்றி. ஆஹ் உங்களால் இன்னும் த இந்தியா மக்களுக்கு பல நிவாரணங்கள், பல மக்களுங்க வந்து இதனால பயன்படுறாங்க. ரொம்ப சந்தோஷம், பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அன்புமில்ல வாழ்க. எல்லாரும் பாய்மா. எல்லாரும் சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? போயிட்டு வாங்கம்மா. பாய்மா, பாய்.
பாய் பாய்.
போயிட்டு வாங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
நன்றிம்மா.
பாய் பாய்.